திருப்பள்ளி எழுச்சி ஆரின் பாடல் மைப்பொரு கண்ணியர் மானோணத்து இயல்பில் வணங்குகின்ற ரணங்கின் வணங்குகின்ற கமலங்கள் மலரும் சோல் திரு பெருந்தூரை ஊரே சிவபெருமே சிப்புரும் கமலங்கள் மலரும் தன்வாயல் சோழ் திரு பெருந்தூரை ஊரே சிவ பெரும் திருப்பள்ளியெழுச்சி ஆரின் பொருள் பொருள் பார்வதி தேவியின் துணைவனே செந்தாமரை மலர்கள் மலர்ந்த குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வசிக்கும் சிவபெருமானே எம்பெருமானே உன் அருள் என்னும் பெருந்தகமையை உள்ளத்தில் உணரும் அடியவர்கள் குடும்பம் பந்தபாசங்களை உதறிவிட்டு உன்னை தரிசிக்க வந்துள்ளனர் கண்ணில் மை தீட்டிய பெண்மணிகளும் மனித இயல்புக்கு ஏற்ப வணங்க உன்னை வணங்க வந்துள்ளனர் எங்களுடைய பிறப்பை நீக்கி எங்களை ஆட்கொண்டு முக்தி நிலை தர உடனே விழித்தருள வேண்டும் விளக்கம் சாதாரண மனிதன் எப்படி இறைவனை வணங்குவான் பூ கொண்டு வருவான் கற்பூர ஆரத்தி செய்வான் தூபத்தை போடுவான் நெய் தீபம் ஏற்றுவான் இதையெல்லாம் செய்துவிட்டு ஒரு கஷ்டம் வந்து விட்டால் இப்படியெல்லாம் செய்தும் என்னை சோதிக்கிறாயே இது உனக்கே அடுக்குமா என்று திட்டுவான் இப்படிப்பட்டவர்களும் கோயிலில் நிற்கிறார்கள் வந்த பாசமே வேண்டாம் என்று அவனே கதியேன சரணமடைய வந்தவர்களும் நிற்கிறார்கள் எப்படிப்பட்ட பக்தியாக இருந்தால் என்ன உன்னை நம்பி அவர்கள் வந்து விட்டார்கள் அந்த இருதரப்புக்கும் பிறப்பற்ற நிலை தந்து பேரானந்தத்தில் திளைக்க வைக்க வேண்டும் என்று வேண்டுகிறார் மாணிக்கவாசகர் அறிந்தும் அறியாமலும் பக்தி செலுத்தும் இரு பாட வேண்டிய முக்கியமான பாடல் இது